Country.
நம்ம கட வீதி கலகலக்கும் ஏன் அக்கா மக அவ நடந்து வந்தா. நம்ம பஸ் ஸ்டாண்டு பள பள பழக்கும் ஒரு பச்சை கிளி அது பறந்து வந்தா. அப்படி சொல்ல பின்னி முடிச்ச அவ ரெட்ட சடையும் நல்ல எட்டு எடுத்து அவ வச்ச நடையும் தூண்டில் ஒண்ணு போட்டத போல் சுண்டி சுண்டி வந்து இழுக்கும் கட வீதி கலகலக்கும் ஏன் அக்கா மக
அவ நடந்து வந்தா.
ஒரு சிங்கார பூங்கொடிக்கு ஒரு சித்தாடத்தான் எடுத்து அவ சில்லுன்னு சிரிக்கையிலே சிறு வெள்ளி கொலு செதுக்கு. கண்ணாலே சம்மதம் சொன்னா கைய புடிச்சா ஒத்துக்குவா, கல்யாணம் பண்ணணும்னா வெக்கப்படுவா. வேறேதும் சங்கடம் இல்ல சங்கதி எல்லாம் கத்துக்குவா, விட்டு விலகி நின்னா கட்டி பிடிப்பா. வெட்ட வெளியில் ஒரு மெத்த விரிச்ச பொட்டு மலர தொட்டு பறிச்ச மெல்ல சிரிச்சா கட வீதி கலகலக்கும் ஏன் அக்கா மக
அவ நடந்து வந்தா.
நம்ம பஸ் ஸ்டாண்டு பள பள பழக்கும் ஒரு பச்சை கிளி
அது பறந்து வந்தா.
அடி முக்காலும் காலும் ஒண்ணு, இனி உன்னோட நானும் ஒண்ணு. அடி என்னோட வாடி பொண்ணு சிறு செம்மீன போல கண்ணு. ஓய் ஒன்னாக கும்மி அடிப்போம், ஒத்து உழைச்சா மெச்சுக்குவோம், விட்டாக்கா உன் மனச கொள்ளையடிப்பேன். கல்யாண பந்தல கட்டி பத்திரிக்கையும் வச்சுக்குவோம், இப்போது சொன்னதையெல்லாம் செஞ்சு முடிப்போம். தங்க குடமே புது நந்தவனமே சம்மதம் சொல்லு இந்த இடமே இன்ப சொகமே.
கலகலக்கும்.
ஏன் அக்கா மக. ஐயப்பா, என்ன இந்த அடி அடிச்சிட்டீங்க?
யாரோட அக்கா மகடா டாய்?
அண்ணனோட அக்கா மக அவ நடந்து வந்தா.
நம்ம பஸ் ஸ்டாண்டு வள வள வளக்கும்.
அண்ணனோட பச்சை கிளி அது பறந்து வந்தா.
பின்னி முடிச்ச அவ ரெட்ட சடையும் நல்ல எட்டு எடுத்து அவ வச்ச நடையும் துண்டில் ஒண்ணு போட்டத போல் சுண்டி சுண்டி வந்து இழுக்கும். கட வீதி கலகலக்கும் என் அக்கா மகள்
அவ நடந்து வந்தா.
நம்ம பஸ் ஸ்டாண்டு பழ பழ பழக்கும். ஒரு பச்சை கிளி
அது பறந்து வந்தா.